மனைவியின் அருமை தெரிந்த சுந்தரராஜனுக்கு அந்த அருமையின் வாழ்நாளை இறைவன் குறைத்து விட்டதால் அவர் மனைவி பூலோகத்தில் இருந்து விடை பெற்றாள். அந்த சோகத்தில் இருந்து மீளாத சுந்தரராஜன் அவர் தினமும் தன் மனைவியிடம் அமர்ந்து பேசும் இடத்தில் அவள் நினைவோடு சோகமாக அமர்ந்திருந்தார். அவரின் இரண்டு மகன்களும் தன் தாய் இறந்ததற்கு கூட வர முடியவில்லை என்று சொல்லியது சுந்தரராஜன் மனதில் ஆறாத காயமாய் ஆகிவிட்டது. பெற்ற பிள்ளைக்காக தன் மனைவி எவ்வளவு கஷ்டப்பட்டிருக்கிறாள். அவளின் கடைசி நிமிடம் கூட அவளுக்காக இறுதி மரியாதை செய்ய இந்த நவீன உலகத்தில் எவ்வளவோ வழி இருந்தும் தன் மகன்களின் மனது கல்லாகிவிட்டதே என்று தன் மனைவியை நினைத்து வருத்தப்பட்டார். அந்த வீட்டில் கூட்டில் வாழும் ஜோடி கிளிகள் போல் கணவன் மனைவி இருவரும் வாழ்ந்து வந்தனர். இன்று அந்த வீட்டில் தனியாக சுந்தரராஜன் அனாதை போலவே தன் மனைவியின் நினைவில் தனிமையிலேயே இருந்தார். மூன்று நாட்களுக்கு முன் அவள் போட்ட கோலமும் அழிந்தும் அழியாமல் இருந்தது. அவள் ஆக்கி வைத்த சோறு குழம்புகளும் மிஞ்சி போய் வாடை அடித்தபடி கழுவாமல் கிடந்தது. அவள் கூட்டிவிட்டு வைத்த விளக்கமாறும் தூசி படிந்திருந்தது. பகல் நேரத்தை எப்படியோ ஓட்டி விடுவார். இரவு நேரம்தான் சுந்தரராஜனை வாட்டும் பொழுதாக இருந்தது. பசியோடு வயிறு காய்ந்து போய் இருந்தாலும் ஆக்கித்தர தன் மனைவி இல்லாததால் அவர் வயிற்றைப் போலவே அடுப்பும் நாதியற்று இருந்தது. வசதிக்கு அவரிடம் குறைச்சல் இல்லை. தன் மனைவியின் மீது கொண்ட பாசத்தால் அவள் இறப்பை தாங்க முடியாமல் மனம் நொந்து காணப்பட்டார். பெற்ற தாயின் இறப்புக்கு கூட வராத பிள்ளைகளை நினைத்து நினைத்து அவர் வேதனைப்பட்டு கொண்டே இருந்தார். அந்த வேதனை அவர் உடலை நலிவடையச் செய்தது. காய்ந்து போன தொண்டைக்கும் வயிற்றுக்கும் தண்ணீரை மட்டுமே அவரால் கொடுக்க முடிந்தது. ஐந்து நாளிலேயே படுத்த படுக்கையாகிவிட்டார் சுந்தரராஜன். அவரால் படுக்கையை விட்டு எழ முடியவில்லை. பார்க்க ஆளின்றி அனாதையாக கிடந்ததால் எவ்வளவு நாள் படுக்கையிலேயே முடியாமல் கிடந்தாலும் யார் வந்து நம்மை பார்க்கப் போகிறார்கள் என்று யோசித்தவர் இத்தனை காலம் தன் பிள்ளைகளுக்காகவும் மனைவிக்காகவும் விட்டு கொண்டிருந்த மூச்சை ஒரு கணம் மூச்சை விடாமல் இழுத்து பிடித்தார். வைராகியம் நிறைந்த மனது மூச்சை விடாமல் இருந்ததால் இதயம் அதன் வேலையை நிறுத்தியது. ஒரு வாரம் கழித்து அவர் உடலில் இருந்து துர்நாற்றம் வீசவே போலீஸ் வந்து கதவை உடைத்து பார்த்துதான் அவரை அடக்கம் செய்ய ஆரம்பித்தனர்.
போலீசாரிடமிருந்து அவர் மகன்கள் இருவருக்கும் தகவல் சொல்லி வரவழைக்கப்பட்டனர். அப்போது கூட அப்பாவின் சொத்துக்களை விற்பதற்காக மட்டுமே வந்தனர். அவரின் இரண்டு மகன்கள் வந்ததும் அனைத்து ஆவணங்களையும் திரட்டி சொத்துக்களை விற்பதிலேயே மும்மரமாக இருந்தனர். அப்போது தன் அப்பாவின் பீரோவில் லாக்கரின் சாவி ஒன்று இருப்பதை பார்த்தனர். அந்த லாக்கரில் என்ன இருக்கிறது என்று பார்க்க ஆசைப்பட்டு பேங்கிற்கு சென்றனர். பேங்க் மேனேஜர் சுந்தரராஜனின் மகன்களின் முன்னால் அந்த லாக்கரை திறந்தார். அதில் பத்து பவுன் நகையும் ஒரு கோடி பணமும் இருந்தது. அதை பார்த்த அவருடைய இரண்டு மகன்களும் சந்தோஷத்தில் துள்ளி குதித்தனர். ஆனால் அதில்தான் இறைவனும் காலமும் சேர்ந்து ஒரு அதிர்ச்சியை அவர்களுக்கு தர காத்திருந்தது. அந்த லாக்கரில் இருந்த ஒரு கோடி ரூபாயும் பழைய ஆயிரம் ஐநூறு ரூபாய் நோட்டுகளாக இருந்தது. அதனால் இது செல்லாது என பேங்க் தரப்பில் சொல்லி ஒன்றும் செய்ய முடியாது என்று கைவிரித்து விட்டனர். நகையை மட்டுமே இருவரும் எடுத்துக்கொண்டனர். பிள்ளைகளுக்காக பெற்றவர்கள் சேர்த்து வைத்தது பிள்ளைகள் செய்த பாவத்தால் செல்லாமல் போனது. ஏமாற்றம் ஒன்று வரும்போதுதான் அதன் வழி என்னவென்று தெரியும். மனிதனாக பிறப்பது அவரவரின் கடமையை சரியாக செய்யத்தான். இந்த கதை உங்களுக்கு பிடித்திருந்தால் தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க. நன்றி.